Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு அருமையான டிஷ் தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் கல்யாணங்களில் ஃபுல்லாமே பந்தியில் இந்த டிஷ் கண்டிப்பாக இருக்கும். இதுக்கு வந்து பீட்ரூட்டு தோல் சீவி கட் பண்ணி எடுத்துகிட்டு சால்ட்டு போட்டுட்டு குக்கரில் வேக வச்சுட்டேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கையும் வேக வச்சுருங்க. வேக வச்சதுக்கப்புறம் தோலை எடுத்துட்டு 1 2ஆக வந்து பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து நைஸாலாம் பிணைய வேண்டாம். 1 2ஆக பிணைஞ்சிட்டு நம்ம வேக வச்ச பீட்ரூட்டை அதோட ஒன்றா போட்டுட்டு மீல் மேக்கர் வந்து வேக வச்சுருக்கேன். அதையும் வந்து தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஒன்றா போட்டுட்டு தேவையான அளவு சால்ட்டு, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அவ்வளோதான். வேறு எந்த மசாலாவுமே இதில் சேர்க்க வேண்டாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நம்ம கையிலே நல்லா பிணைஞ்சிக்கலாம். சில பேர் கரண்டியில் பிணையிறவங்களும் பிணைஞ்சிக்கலாம். நான் வந்து கையிலே நல்லா பிணைஞ்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் மட்டும் தனியாக வச்சுருந்தா போதும். அது வந்து மசாலா வந்து அதிலே வந்து செட் ஆயிரும். இதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு 2 சின்ன குழிக்கரண்டி அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். ஊற்றிட்டு இதை தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டேன். ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி வச்சுட்டேன். அதையும் ஒன்றா போட்டு வதக்கிடுங்க. வேறு இதுக்கு தக்காளிலாம் சேர்க்க வேண்டாம். இதை ஒன்றா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து பிணைஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கரு, அதை வந்து இதோட ஒன்றா போட்டு நல்லா ஒன்று சேர வந்து வதக்குங்க. ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து இது வேக வச்சது. அதனால் நல்லா வந்து கலரிக்கோங்க. அந்த எண்ணெய், வெங்காயம் எல்லா பக்கமும் ஒன்று சேரணும். அதனால் நல்லா வந்து எடுத்துட்டு நல்லா வந்து கலரிட்டு அதுக்கப்புறம் தட்டு போட்டு மூடிடுங்க. இது வந்து சிம்மிலே வச்சுருங்க. இதுக்கப்புறம் வந்து மிக்சி எடுத்து ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் துருவல், உடச்ச கடலை, மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன், 3 பூண்டு அதையும் வந்து ஒன்றா போட்டு அரைச்சிருங்க. இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் இப்போ வந்து இதை எடுத்து மறுபடியும் ஒரு கிளறு கிளறிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை அதோட அந்த நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து இதோட ஒன்றா ஊற்றி நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு தட்டு போட்டு மூடிட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் தட்டை எடுத்துகிட்டு ஒரு கிளறு கிளறி இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான். தேங்காய் எப்போதுமே ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து நம்ம வந்து வேக விடக்கூடாது. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் ஊர் கல்யாணத்தில் ஃபுல்லாமே வந்து சமையக்காரங்க இந்த ஒரு டிஷ்ஷு வந்து செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதோடு வந்து கேரட்டு, பட்டாணி ரெண்டும் சேர்த்துக்கலாம். இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.